Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். தேசிய கல்வி குரு கல்விக் கொள்கை குறித்து நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்க வந்திருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, நம்ம சிஎம்மும் சரி துணை முதல்வரும் சரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் ரொம்ப காட்டமா இதுல இருந்து தீயில கை வச்சதுக்கு சமம், தமிழர்களை தூண்டி விடாதீங்க அப்படின்ட்டு ரொம்ப காட்டமாகவும் கடினமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம், எதுக்காக அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க?
இன்றைக்கு பாசிச பாஜக என்பது எப்படியெல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கு, எப்படி நாடகம் நடிக்குது, அந்த நாடகத்துல மக்களை எப்படி ஏமாத்தலாம் என்பதுல இதெல்லாம் ஒரு கூறு. தொட்டு பார்ப்பான், சுட்டா ஓடிடுவான். இப்ப சுட ஆரம்பிச்சிடுச்சு. நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, மொழி பிரச்சனையை இப்ப எதுக்கு வர? இப்போ தேசிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல நீ அறிவிச்ச உன் கல்விக் கொள்கை இப்போ மும்மொழி திட்டம் அப்படின்ற மும்மொழி திட்டத்தால என்ன நாட்டுக்கு நன்மை கிடைச்சது? இல்ல மும்மொழி திட்டத்தால கல்லூரி மாணவர்கள்லாம் எந்த அளவுக்கு பெருசாயிட்டாங்க? இல்ல எந்த அளவிற்கு கல்வி அறிவு வந்துடுச்சு? இருமொழி திட்டத்தினால எது இழந்துட்டோம், எது குறைஞ்சிடுச்சு? ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவினுடைய வளர்ச்சியில், இந்தியாவினுடைய பெருமையான நிலைகள்ல இருமொழி கொள்கைகளை படித்தவர்கள் தான் பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தாங்க. இருமொழி கொள்கைகளை படித்தவர்கள் தான் உலகம் போற்றுகிற இன்றைக்கு மிகப்பெரிய ஆய்வாளர்களாக எல்லா துறையிலையும் முன்னணியில் நிற்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஆக நம்முடைய நோக்கம் என்ன? பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், நம்முடைய மொழி அறிவு வந்து சிறப்பா இருக்கும்னு சிந்திக்கணும். அண்ணா சொன்னாரு, சிந்திக்கிறதுக்கு அவன் அவன் தாய்மொழி இருக்கு, அது இயற்கை. உலக தொடர்பிற்கு ஆங்கிலம் இருக்கு, அது அறிவியல் மொழி. இதை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணுவோம். தேவைப்பட்டால் நீ எதை வேணா கத்துக்க, அது உன் விருப்பம். பிரெஞ்சு படி, ஜெர்மன் படி, இத்தாலி படி, எதை வேணாலும் படி, அதுல ஹிந்தி வேணாலும் படி, எதை வேணாலும் படி. ஆனால்
அவங்களே அதை தான் சொல்றாங்க. அவங்களுடைய க கல்விக்கூடங்கள்லாம் பிரெஞ்சு மொழி கத்துக் கொடுக்குறாங்க. பிரெஞ்சு மொழிக்கு இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? அவங்களுடைய ஸ்கூல்லயே ஹிந்தி படிக்க வைக்கிறாங்க. அதுக்கு அப்ப அப்ப பணக்கார பிள்ளைங்க மட்டும் படிக்கணும், அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? இது திமுக நடத்துற பள்ளியில எப்படி அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
இந்த மாதிரிலாம் கேள்வியை கேட்டு பெரிய மேதைகளை போல மற்றவர்களை குழப்புறது. நாம சொல்ல விரும்புறது அரசினுடைய கல்விக் கொள்கை, அரசினுடைய மொழி கொள்கை. அந்த மொழி கொள்கை இருக்குது. இப்ப அந்த மொழி கொள்கை இருக்கும் பொழுது இப்ப நாம ஒன்னும் கூட இன்னும் கூட சொல்றோம், நம்முடைய மொழிக்கு, நம்முடைய மொழி கொள்கைக்கு நம்முடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ், நாற்பது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இவர்கள் என்ன செய்யறாங்க? இப்ப இந்த இதை நிறுத்துறது, நிதியை கொடுக்காம ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வழக்கமா கொடுக்கறது அதை நிறுத்துறது.
ம்.
நிறுத்திட்டு ஆசிரியர்களுக்கு இன்னும் கேட்டா முப்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்களுக்கு அந்த பணி, அந்த பணிகளுக்கான ஊதியம் மற்றவற்றை வழங்குவது எல்லாவற்றையுமே இப்ப ரொம்ப சிக்கலை உருவாக்கிக்கிட்டு இப்ப இருக்கானுங்க. அதனால இதனால என்ன அவங்களுக்கு பலன் நன்மைன்னு நம்ம கேட்கிறோம். நம்ம அரசாங்கத்துக்கு தெரியும். இப்ப பணக்கார வீட்டுக்குள்ள படிக்குது, அது படிக்குது, இது படிக்குதுன்னா இதெல்லாம் வந்து கேள்வி கிடையாது. ஒரு அரசு தன்னுடைய கடமையாக கல்வி அறிவை மாணவர்களுக்கு கொடுக்குது. அதை படித்த மாணவர்கள் யாரும் கீழாக போயிடலை, யாரும் ஒண்ணும் இல்லாம போயிடல. நீங்க ஏன் அதை படிக்கலாம், எதை வேண்டுமானாலும் படிக்கணும் தான் நம்மளும் சொல்லுவோம். அது அவரவருடைய விருப்பத்தை. இப்ப ஒண்ணு வேணாம், இந்தி பிரச்சார சபான்னு ஒண்ணு வச்சு நடத்துறானுங்க. இப்ப என்ன நம்ம மூடிட்டோமா, இல்ல அடிச்சு விரட்டிட்டோமா? அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கு.
அங்க கொடுத்தா அங்க போனா பணம் கொடுத்து படிக்கணும். அரசு பள்ளியில படிச்சாக்கா ஃப்ரீயா படிக்கலாம். ஏழை எளிய குழந்தைங்களுக்கும் அது கிடைக்கும்.
அததான் நாம என்ன சொல்றோம், அரசு பள்ளி அரசு பள்ளின்னா அரசு பள்ளி இருமொழி கொள்கை திட்டத்துல சிறப்பாக இயங்கும் பொழுது மும்மொழி திட்டம் என்ற பெயர்ல மாணவர்களுக்கு சுமையை அதிகமாக்கி இன்னொரு மொழியினுடைய நிலைப்பாட்டை உருவாக்கி கல்வியின் தரம் குறையுது. இன்னும் கேட்டீங்கன்னா பச்சையா சொல்லணும்னா இப்ப குஜராத்லயோ யூபிலயோ பீகார்லயோ மற்றும் உள்ள இடத்துல படிக்க கூட முடியாம படிக்கிற வயசுல எல்லாம் தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள்ல வேலைக்கு வந்துட்டான் பசங்க. சின்ன சின்ன வயசு பயலுங்களாம் ஹோட்டல்ல வேலை செய்யறது, நிலத்துல வேலை செய்யறது, மற்றும் உள்ள இடங்கள்ல வேலை செய்யறது. ஏன் படிக்க வேண்டிய நேரத்துல இங்க வந்துட்டான்? மும்மொழி கொள்கையை அப்படியே தூக்கிட்டு குதிக்கிறார்கள modi, ஏன் அவங்களெல்லாம் விட்டாரு? அங்க பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி சும்மா பெருமைக்கு பேசலாம், நாலு மொழி கொள்கை ஏழு மொழி கொள்கைன்னு. இந்த பார் எட்டு மொழி கொள்கை வச்சா கூட நீ சொல்லலாம், ஆஹா எட்டு மொழியை நாங்கள் கத்த. அதெல்லாம் உருப்படுறதுக்கு இல்லை, பசங்களை உருப்பட வைக்கணும், உயர வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை தமிழ்நாடு அரசு செய்து, அறிஞர் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய பேரறிஞர், அவருடைய சிந்தனையில் உருவான இந்த மொழி கொள்கைக்கு எந்த குறையும் கிடையாது. அதனாலதான் நாம சொல்றோம், நீ வழக்கமா செஞ்சிட்டு இருந்ததை ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்காம நிறுத்துற? இப்ப இந்த திட்டத்திற்கு என்ன காரணம்? அதற்கான காரணத்தை நாம கண்டுபிடிக்கணும். இப்போ உனக்கு வந்து எதை பற்றியும் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுல கல்வியில வந்து முதன்மையில இருக்கு, இந்திய துணைக்கண்டத்துல முதன்மையில் இருக்கிற இந்த நாட்டினுடைய கொள்கையை நீ பின்பற்றணும். நீ வந்து நல்லா இருக்கிறத நீ பின்பற்றணும்.
ம்.
ஒண்ணுத்துக்குமே மோசடியாக இருக்கிற நீ நடத்திக்கிட்டு இருக்கிற மும்மொழி கொள்கை பள்ளிக்கூடங்கள்ல வீணா போய் கிடக்கிற பிள்ளைகள் இங்க கிடக்கிறான். ஆஹா நாங்க சொல்லி கொடுத்துட்டோம் பெருமை மட்டும் பேசிக்கலாம். ஆனால் உண்மையாக கல்வி நிலையில் எது உயர்ந்த நிலைக்கான கொள்கையோ அந்த கொள்கையை நீயும் பின்பற்று. அவனவன் தாய்மொழியும் ஆங்கிலமும் போதும். அதுக்கப்புறம் அவர்கள் படிச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேல எந்த மொழியை வேணா கத்துக்கலாம், எந்த மொழியை வேணா போய்க்கலாம். அதை விட்டுட்டு கண்டிப்பா கட்டாயப்படுத்தி நீ இதை படிக்கணும்னு சொன்னா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஏமாற்று பித்தலாட்ட வேலை. என்ன பண்ணுவான் தெரியுமா?
அவங்க சொல்றாங்க, ஒன்றிய அரசாங்கம் ஒரு சட்டம் இயற்றி கொண்டுட்டு வந்தா அதை மாநில அரசாங்கம் பின்பற்றணும் இல்ல, கடைபிடிக்கணும் இல்ல. மற்ற மாநிலங்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து கடைபிடிக்கும் போது தமிழ்நாடு மட்டும்தான் இந்த மாதிரி பண்றாங்க, அதனால அந்த மாதிரி சொல்றாங்க, நிதி கொடுக்க மாட்டேன்.
சும்மா இதெல்லாம் சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தில் ஏதேனும் ஒரு பிரிவுல எங்கேயாவது மும்மொழி மும்மொழி கொள்கை இருக்கா? அரசியலமைப்பு சட்டத்துல கல்வி என்பது பொதுப்பட்டியல். அது வந்து ஏற்கனவே மாநிலத்துக்கிட்ட இருந்தது, மாநிலத்தில் இருந்தது, இப்ப பொதுப்பட்டியல்ல இருக்கு. பொதுப்பட்டியல்ல யூனியன் கவர்மெண்ட்டுக்கு முழு அதிகாரம் கிடையாது, கட்டாயப்படுத்த முடியாது, இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்ன்றது. அதுதான் ஜெனரல் இது. அந்த பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வியில உன் விருப்பத்துக்கு நீ செஞ்சுக்கிட்டு எந்த சட்ட பாதுகாப்பும் கிடையாது. நீங்க ஏற்றிட்டா அதை மாநில அரசு செய்யணுன்ற எந்த இதுவும் கிடையாது. அரசியலமைப்பு சட்டப்படி மாநில அரசாங்கத்திற்கு உரிய பவர் இந்த கல்வித்துறையில இருக்கு. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுல அந்த கல்வி நிலைகள்லாம் இப்ப உயர்ந்த நிலைமைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது பிடிக்கல. அதுக்காக இன்னும் கூட ஒண்ணு சொல்லணுமா? இப்ப இந்த தமிழ்நாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுங்க சொன்னானுங்க சமக்ர சிகா அப்படின்னு ஒரு ஸ்கீம், சமக்ர சிகா அபியான் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஒண்ணு போட்டு அதுல சில நார்ம்ஸ் அண்ட் வெரிஃபை எல்லாம் போட்டு மாநில அரசுக்கு கொடுத்தானுங்க. அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற கூறுகள் இருக்கு இல்லையா, நார்ம்ஸ் விதிமுறைகள் கல்விக்காக சொன்னது. அந்த விதிமுறைகள்ல கூட இந்தியாவிலேயே டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி, இருபதுக்கு இருபது மதிப்பெண் பெற்று ஏ ஒன் நம்பர் ஒன்னாக இருப்பது கேரளா. இருபதுக்கு பத்தொன்பது வாங்கி நம்பர் டூ ஆக இருப்பது தமிழ்நாடு. குஜராத் எவ்வளவு தெரியுமில? நாலு, யூபி ஆறு, பீகார் ரெண்டு, மத்திய பிரதேச ரெண்டு.
எதுக்குங்கன்னா
அவர்களுடைய விதிமுறைகளை பின்பற்றி அதை நிறைவேற்றி இருப்பதுல, மாணவர்களுக்கான கல்வி நிலையில அவையிட்ட பயன்படுத்தி இருப்பதுல அந்த கூறுகள்ல இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, ரிவர்ஸ்ல இருக்கிறாங்க. இன்னும் வந்து சரியா அவன் கவர்மெண்ட் கொடுக்கிற, யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கிற அந்த நிலைப்பாட்டுல கூட அவனுங்க பயன்படுத்தல. இவ்வளவு மோசமாக இருக்கிற அந்த கல்வித்துறையை ஒழுங்கா போய் பார்த்து பிள்ளைகளை படிக்க வைடான்னா தமிழ்நாட்டு மேல பாயலாம். நாம என்ன சொல்றோம், இவ்வளவு சிறப்பாக பணியாற்றுறோம், இன்னும் கூட தமிழ்நாட்டிற்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இப்ப நீ தரணுன்றதை நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற. நியாயமாக பார்த்தா ஐயாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு நீ தரலாம். தருவதற்கான நிலைப்பாடுகள் இங்க இருக்கு. ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுல தான் அதிகம், கல்வி நிலையங்களும் பள்ளிக்கூடங்கள் பில்டிங்ஸ் எல்லாமே அதிகம். பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், பணி அந்த கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல நம்பர் ஒன். அப்படி இருக்கிற இந்த இடத்துல ஏன் இந்த தொல்லை உனக்கு? இதனால்தான் தலைவர் அழகா சொன்னார், இந்த தடித்தனமான பேச்செல்லாம் வச்சுக்காதீங்க, அவர் சொன்ன அந்த வார்த்தை ஏன்னு கேட்டா மொழி பிரச்சனை, மொழிக்காக உயிரை விட்டவன். உலகத்திலேயே மொழியை காப்பாற்ற உயிரை விட்டது தமிழன் மட்டும்தான். இன்னைக்கும் நின்னு இல்ல, அவனுங்களுக்கு சொல்லி வைப்போம், எங்களை ஏமாத்துறியா? காசியில தமிழ் சங்கம மாநாடு நடத்துறாரு modi, போய் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு modi இல்லையா? ஆனா அந்த modi எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை, இதை கேட்கிற எல்லாரும் பத்து பேருக்கு சொல்லுங்கன்றதுக்காக சொல்றேன். எவ்வளவு பெரிய மோசடித்தனம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்து வருட காலத்திற்கு சமஸ்கிருதத்திற்கு ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி சமஸ்கிருத வளர்ச்சிக்காக ஒதுக்கியிருக்க. ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. உன்னுடைய கவர்மெண்ட் லேட்டஸ்டாக வெளியிட்டிருக்கிற புள்ளி விவரத்தின்படி சமஸ்கிருதத்தை பேசுபவர்கள் பதினெட்டாயிரத்தி நானூறு பேரு. வெறும் பதினெட்டாயிரம், நூத்தி நாற்பது கோடியில பதினெட்டாயிரம். அந்த பதினெட்டாயிரம் பேர் பேசுறதுக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை modi கொடுக்கிறார். சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை வளர்க்கிறாராம். ஆனால் நம்முடைய தாய் தமிழுக்கு இருபத்தி ரெண்டு கோடி. பாத்தீங்களா, உலகம் போற்றுகிற தமிழுக்கு எப்படிப்பட்ட தாய் தமிழ், எப்படிப்பட்ட தொன்மை வாய்ந்த நம்முடைய மொழியினுடைய வளர்ச்சின்றதுன்னா எட்டு கோடி பேர் தாய்மொழியாக இங்கேயே நம்ம இருக்கிறோம்.
ம்.
இன்னும் ரெண்டு கோடி பேர் உலகம் முழுவதும் சுத்தி இருக்காங்க. பத்து கோடி பேருக்கு மேல் நம்முடைய தமிழ் வந்து தாய்மொழியா இருக்கு. அதுக்கு வெறும் இருபத்தி ரெண்டு கோடியா வளர்ச்சி. அஞ்சு வருஷம்
ஆனா modi எப்போதுமே தமிழை பத்தி தானே புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு.
அதான் செய்ய
பார்லிமெண்ட்ல பேசினாலும் தமிழை பத்தி புகழ்ந்து பேசுறாரு.
ஆஹ்
யுனெஸ்கோல போயிட்டு ஐநாவுல போய் பேசும்போதும் தமிழை பத்தி திருக்குறள் பேசுறாரு. அது அவரு தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்குறாருங்களே.
அதான் நான் பேசுவேன், நல்லா நடிப்பேன், நல்லா ஆடுவேன், எல்லாம் பாடுவேன், ஆனா மொத்தத்துல அழிப்பேன். நான் முன்னால வேறு பின்னால வேறு. என்னுடைய இது வந்து என்னுடைய நாடகத்தை நீங்க புரிஞ்சுக்கலையா? பாருங்க, காசியிலே நாங்கள் போய் பேசுவோம் அப்படின்னு ஆடிட்டு வெறும் இருபத்தி ரெண்டு கோடியை ஒதுக்குற, ஒண்ணுமே இல்லாததுக்கு ஆயிரத்துக்கு மேல கோடி ஒதுக்குற. ஏன் அதை ஒழுங்கா செஞ்சுட்டு நீ காசியில சங்கமத்தை வை. திருக்குறளை பேசிட்டா தமிழை ஏமாந்துருவான்னு நினைக்காத. திருக்குறளை பேசிட வேண்டியது அப்படியே படிச்சுட்டு ஆஹா ஓஹோன்னு நீ எங்கேயாவது பேசிட்டு கைத்தட்டல் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்க. ஆனா செய்யறது என்ன? தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் விரோதமாக காரியங்களை செய்திருக்கிறது தான் இந்த தேசிய கல்விக் கொள்கைன்றது. இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு இப்போ அவசியமும் கிடையாது, இது இவ்வளவு அவசரமும் கிடையாது. அதனாலதான் நம்ம சொன்னோம். இதுல இன்னும் கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த சமஸ்கிருத பல்கலைக்கழகம், இந்த காசியில இது நடத்துறது, அதே மாதிரி ஒரு மிக மோசமாக இவர்கள் செஞ்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி ஒதுக்குவாங்களாம். இது என்ன, இது சர்வாதிகார நாடா?
ம்.
என்ன ஹிட்லரா, முசோலினியா?
தமிழர்கள்லாம் திருப்பி அடிக்கணும் மூஞ்சி மேல. அந்த கொடியை இனிமே கீழ்ச்சி போட்டுருங்கய்யா. அதுக்கு அந்த கட்சியில யாராவது இருந்தா மல்லாந்து பத்திட்டு எச்சி துப்பிக்கிற மாதிரி அர்த்தம். இதுக்கு போய் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இதுக்கு வக்காலத்து வாங்கி ஒரு எம்எல்ஏவா இருக்கிற அந்த வானதின்னு ஒரு பொண்ணு பேசுது. ரொம்ப வருத்தப்படுறோம், வெட்கப்படுறோம். உடன்கட்டை ஏறுதலை சட்டமாக்கலாம். ஆமா, நான் உடன்கட்டை ஏறுவேன்னு வானதி சொல்லும். ஏன்னா அப்படிப்பட்ட ஆர் எஸ் எஸ் கும்பல் கொள்கைகளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிற அது அது இப்ப என்ன தப்பு இல்லையே அப்படின்னு பேசக்கூடிய நிலைமைக்கு வந்த மாதிரி இந்த மொழி கொள்கைக்காக அவங்க இதுனா மும்மொழி படிச்சா என்ன, ரெண்டு மொழி படிச்சா என்ன, உனக்கு என்ன கிடைக்குது?
ம். ஆமா.
நீ எதை பார்த்துக்கிட்டு இருக்கிற? உனக்கு வெட்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, மானக்கேடா இல்ல? நம்முடைய தாய் தமிழ்நாட்டுல ரெண்டு மொழி. நீ வந்து என்ன பண்ணிருக்கணும் நியாயமா? பிஜேபியா இருந்தா கூட எங்க தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை இருக்கு, இவ்வளவு நாளும் சிறப்பாக இருக்கு. விருப்பப்படுகிறவர்கள் யாராவது படிக்கிறது வேற, ஆனால் அரசு கொள்கையாக அதை கொண்டு வர்றது நடக்காது, முடியாதுன்னு சொல்லிட்டு நாலு ஓட்டு வாங்குறதுக்கு வேலையை பார்க்கறதுக்கு போனா செய்ய, அதை விட்டுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி சமஸ்கிருதம் தான் என்னுடைய தெய்வ மொழின்னு சொல்லுது வானதி. என்னுடைய தாய்மொழி தெய்வ மொழி, நாங்க சமஸ்கிருதத்துக்கு தான் உழுந்து வணங்குவோம், தமிழ் வந்து எல்லாம் வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்க, அது பேச்சு மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வானதி ஆயிட்ட பிறகு நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். இப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். நாமெல்லாம் தமிழர்களாக தமிழச்சிகளாக தமிழ் மண்ணில திராவிட மண்ணில வாழ்கிறோம்ன்றது அந்த எண்ணம் கூட இல்லாம அவர்கள் செய்து கொண்டிருப்பதனால்தான் தலைவர் சொன்னார், மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது என பிளாக்மெயில், பிளாக்மெயில் தான் இது. இதை செஞ்சாதான் அது அந்த பிளாக்மெயில் அர்த்தம். அதுதான் ஹிட்லர், அதான் முசோலினி.
ம்.
இந்த பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அதுக்கு தெரிஞ்சுக்கணும், நாங்களாம் இருக்கிறோம் எதற்கும் தயாரானவர்கள். தாய் தமிழுக்காக எங்கள் தலைவர் உத்தரவிட்டால் அத்தனையும் செய்து முடிக்க தயாராக இருக்கிறோம். ஆக தமிழுக்காக இந்த
ஆனா தமிழ்நாட்டுல திமுக மட்டும்தான் இத வந்து எதிர்த்துட்டு இருக்குது. மற்ற கட்சிகள் யாரும் இதெல்லாம் யாரும் எதிர்த்து எதிர்கட்சிகள் யாரும்
இன்னைக்கு எல்லாருமே அறிக்கை கொடுத்துட்டாங்க.
ஆஹ்
இன்னைக்கு மாலையே அறிக்கையெல்லாம் வந்துருது. நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் வந்து தொல் திருமா அவர்கள் மிக அழகான அறிக்கை விட்டுருக்காங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவரும் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இன்னும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த தலைவர்களும் கொடுத்திருக்கிறாங்க. எல்லா இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இப்ப யூனியன் கவர்மெண்டினுடைய இந்த அயோக்கியத்தனம் மோசடித்தனத்தை
திமுக கூட்டணியில இருக்கிறவங்க கொடுப்பாங்க. மற்ற கட்சிகள் அதிமுக இன்னும் மற்ற கட்சிகள்லாம் யாரும்
ஆமா அதிமுகவுல அதிமுகவுல ஒருத்தன் சொல்லியிருக்கான், அது இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ தெரியாது, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான் அப்படின்னு ஒரு ஆள் அதுலையும் அறிக்கை கொடுத்துட்டான்.
எதுக்காக சொன்னா, மொழி பிரச்சனையில எல்லாருமே ஒன்றாக இருந்து பயணப்பட்டவர்கள் தான்.
ம், ம்.
எவ்வளவு பேரு தம்மோட உயிரையே இழந்திருக்கிறாங்கன்னு முதல்ல சொன்னாங்க. இப்பயும் கூட லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. விளையாடாத modi, விளையாடாத அமித்ஷா, இங்க இருக்கிற வானதியாக இருந்தாலும், இங்க இருக்கிற போர் டுவெண்ட்டி மலையாக இருந்தாலும், இங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவியாக இருந்தாலும், தமிழன், தமிழ்நாடு, தமிழர்களுடைய உணர்வு, அதனுடைய வெளிப்பாடு தான் எங்க தலைவர் அண்ணன் தளபதி. எங்க தலைவர் தளபதினா தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், மூன்றின் வடிவமாக மூன்று தமிழ் தோன்றியதும் முன்னிடமோ என்று பாடக்கூடிய அந்த பாட்டுக்கு நாயகனே எங்களுடைய தலைவர் தளபதி தான். ஞாபகம் வச்சுங்க. அதனால்தான் சொன்னார், தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். உன்னுடைய தடித்தனத்தை நிறுத்து, உங்கள் தனி சொத்தையா கேட்கிறோம். நான் என்னமோ உன் சொத்தை கேட்கிற மாதிரி அந்த ஒரு மந்தி, ஒன்றிய மந்தி ஒண்ணு, நாமெல்லாம் அமைச்சர்கள், அங்க வந்து மந்திகள், அந்த ஒன்றிய மந்தி ஒண்ணு இருக்குல்ல, தர்ம மந்திரி ஒண்ணு, அந்த மந்தி என்ன சொல்லு, அந்த தர்மேந்திர பிரதான் பிரதான் அப்படின்ற மந்தி அதுக்குதான் சொல்றாரு, கபார் உன் தனி சொத்தெல்லாம் கேட்கறது கிடையாது, எங்களுக்கு எங்களுடைய உரிமை, எங்களுடைய உரிமையை கேட்கிறோம், எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய்து முடிக்க வேண்டும், தமிழர்களுடைய தனி குணத்தை நீ அப்புறம் பார்க்க வேண்டி வரும் என்று பிரமாதமா கொடுத்திருக்கிறார்.
ஆமா. தர்மேந்திர பிரதான். பார்க்க வேண்டியது வரும்.
அதனாலதான் நம்ம சொல்றோம், இது வந்து எல்லா விதத்திலேயும் நம்முடைய அரசு எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாட்டுக்கு தமிழ்நாட்டுல முழு ஆதரவு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழனாக, தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களாகவும், தமிழை தாய்மொழியாக கொள்ளாமல் தமிழ்நாட்டிலே நீண்ட காலம் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் உட்பட அனைவருமே தமிழுக்காக ஒன்றுபடுவார்கள். பிஜேபி விரட்டப்படுகின்றது ஏற்கனவே விரட்டியாச்சு. இப்ப மேலும் கொஞ்ச நெஞ்சம் பேர் இருந்தா அவங்களுக்கும் வேலை கிடையாதுன்றதெல்லாம் இந்த மும்மொழி திட்ட குளர்ல வரும். மறுபடியும் இதை நீ வாபஸ் வாங்கலைன்னா, இந்த பேச்சை வாபஸ் வாங்கலைன்னா, ஒழுங்கா நிதியை வந்து எங்க முதலமைச்சர் கேட்கிற மாதிரி, எங்க துணை முதலமைச்சர் தம்பி கேட்கிற மாதிரி உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா விளைவுகள் விபரீதமாக இருக்கும். ஒரு இடத்துல கூட ஒருத்தன் கூட இங்க வந்து எதுவுமே செய்ய முடியாது. சும்மா கதை கத்துற வெள்ளம் வச்சுக்காத. நாளைக்கு ஓட்டு கேட்கலாம், காட்டு கேட்கலாம், அங்க போகலாம் இங்க போகலாம்னு எங்கேயுமே போக முடியாது. அடிச்சு துத்துவாங்க மக்கள். அதுக்காக சொல்றோம், ஒழுங்கா வாபஸ் வாங்கிட்டு ஓடிப்போ. இது தமிழ்நாடு.
சரி சரிங்கண்ணா, மிகவும் கடுமையான கண்டனத்தை உங்க பங்குக்கு நீங்களும் தெரிவிச்சீங்க. மீண்டும் இன்னொரு அமர்வில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்மா, வாழ்க.